நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்களுக்காக வேண்டி 705வது பகுதியாக போய் தரிசனம் பார்த்த ஒரு ஆஞ்சநேயர் கோவிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, கோவில் நகரம் சொல்லி அழைக்கப்படக்கூடிய கும்பகோணத்தில் பெரிய கடத்தெருன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ரொம்ப பரபரப்பாக இயங்குற இடம். நிறையா பூக்கடை. இப்போ சென்னையை எடுத்துட்டா முன்னாடிலாம் கொத்தால் சாவடின்னு சொல்லி சொல்லுவாள். அங்கே தான் பூக்கடை பழக்கடை எல்லாமே இருக்கும். கொத்தால் சாவடியில் கரியா வாங்கிப்பா. பாரிஸ் கார்னர் கிட்ட பூக்கடை பழக்கடை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி கும்பகோணத்தில் பெரிய கடை தெருன்னு சொன்னால் தான் அங்கே தான் தேங்காய் பூ பழம் எல்லாம் விற்கிற இடம். அந்த இடத்துல ரொம்ப பரபரப்பாக இருக்கிற இடத்துல ஒரு கோவில் இருக்குங்கிறதே என்னோட ஒரு தோழி மூலியமாக தான் தெரிய வந்து அந்த கோவிலை போய் தரிசனம் பார்க்க போனேன். போனாக்கா அந்த ஆஞ்சநேயர் பெருசாக ஒரு 4.5-5 அடி ஒசரத்துக்கு மூலவர், கல் திருமேனி ரொம்ப பெருசாக இருக்கார். முன்னாடி உற்சவரும் ஒரு 2 அடி ஒசரத்துக்கு. கோவில் என்னமோ பார்த்தேன்னா கிழக்க பார்த்த மாதிரி கோவில். ஆனால் இங்கே இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் மூலவர் பார்த்தேன்னாக்கா முகம் வந்து வலது பக்கம் திருப்பிண்டு வடக்க பார்த்துன மாதிரி திரும்பிண்டு இருக்கார். காலை முன்னாடி எடுத்து வச்சுன்ட்டு ஏதோ நடந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி வச்சுண்டு நின்ன கோலத்தில் வலது கை, அவரோட வலது கை வந்து மேலே கரம் தூக்கி இருக்குது. அதாவது அபயாஸ்தம் கொடுக்குற மாதிரி மேலே கரம் தூக்கி இருக்குது. இடது கையில் அவர் ஒரு புஷ்பம் ஒன்று வச்சுட்டு இருக்கார், ஒரு பூ. அந்த பூ நான் நினச்சிட்டேன் அது வந்து தாமரை பூ மாதிரி இருந்ததுன்னு நினச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிற கண்ணன் பட்டாச்சாரியார் மாமாட்ட பேசின போது தான் அது வந்து தாமரை பூ கிடையாது, அது பாரிஜாத பூ அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சினேன். இந்த சுவாமிக்கு என்ன விசேஷம் சொல்லி கேட்டாள்னா, சாதாரணமாக உற்சவருக்கு தான் அந்த வாலை மேலே தூக்கின்னு இருப்பார், அதில் பின்னாடி மணி கட்டி இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இந்த 4.5-5 அடி ஒசரத்தில் இருக்கிற மூலவர் திருமேனியோட வாலே மேலே தூக்கி இருக்கு, அதில் வந்து மணி கட்டி இருக்கு, அந்த வாலில் மணி கட்டி இருக்கு. இந்த இதை பற்றி சொல்லும்போது கண்ணன் பட்டாச்சாரியார் என்ன சொன்னார்னாக்க, வியாசர் இந்த ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணாராம். அதாவது கிட்டத்தட்ட 108 ஆஞ்சநேயரை வியாசர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காராம். அந்த அவர் பிரதிஷ்டை பண்ணின அத்தனை 108 ஆஞ்சநேயருக்கும் வால் மேலே தூக்கி அந்த வாலெல்லாம் மணி கட்டின மாதிரி இருக்குமாம். அந்த இதே ரூபமே இங்கே இருக்கிறபடியாக இதுவும் வியாசர் பிரதிஷ்டை பண்ணது அப்படிங்கிறது தெரிஞ்சின்றது. அதை தவிர இந்த கோவிலை பற்றின, இந்த ஆஞ்சநேயரை பற்றின இன்னும் ஒரு விஷயம் வந்து ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருந்தேன். அதை பற்றியும் மாமாட்ட கேட்டு தெரிஞ்சுட்டேன். என்னென்னா, இங்கே கும்பகோணத்தில் இருந்த ஒரு கோவிலில், ஒரு பெருமாள் கோவிலில் தான் இந்த ஆஞ்சநேயர் முன்னாடி இருந்ததாகவும் அந்த புஸ்தகத்தில் நான் அப்படி தான் வாசித்தேன். அந்த ஆஞ்சநேயர் வந்து அந்த பெருமாள் கோவில் மடப்பள்ளி பக்கத்தில் இருந்ததாகவும், அந்த மடப்பள்ளியில் பண்ணுற சுவாமி நேவேதனத்தை எல்லாமே ஆஞ்சநேயர் எடுத்துன்றபடியாக அந்த ஆஞ்சநேயரை பேர்த்து கொண்டு வந்து வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு புஸ்தகத்தில் வாசித்த ஞாபகம் இருந்தது. அதை பற்றி கண்ணன் பட்டாச்சாரியார் மாமாட்ட நான் பேசினேன். பேசின போது அவர் சொன்னார், ராமசாமி கோவிலில், அதாவது தட்சிண அயோத்தின்னு சொல்லக்கூடிய ராமசாமி கோவில் அதே கும்பகோணத்துலேயே இருக்குது. இந்த தெருலேயே நேராக போனேன்னா ஒரு 300 அடி தூரத்துலேயே, ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்கிற கோவில் தான் அந்த கோவில். அந்த ராமசாமி கோவிலில் என்ன விசேஷம்னாக்கா, ஆஞ்சநேயர் உட்கார்ந்த கோலத்தில் ஒரு கையில் தம்பூராவும் ஒரு கையில் வந்து ராமாயண புஸ்தகத்தையும் வச்சுட்டு இருப்பார். இப்போ அயோத்தியாவில் நம்ம வந்து பாலராமரா அயோத்தியாவில் கோவிலில் பிரதிஷ்டை ஆகியிருக்கு. அந்த பட்டாபிஷேக காரியத்துக்கு முன்னாடி இந்த ஸ்தலத்தில் சீதையை தன்னோட பக்கத்துலேயே, ராமரும் சீதையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்துன்ற மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருக்கிற ஸ்தலம் தான் இந்த ராமசாமி கோவில். இந்த கும்பகோணத்தில் இருக்கிற ராமசாமி கோயிலை பற்றி நான் முன்னாடியே ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கேன். அந்த கோவிலில் பார்த்தேன்னா ராமாயண சிற்பங்கள் தூண்கள்லேயும் சரி, அங்கே சுவத்துலேயும் சரி அத்தனை அழகாக வரைஞ்சிருக்கும், நிறைய இருக்கும். அந்த கல் தூண்கள் எல்லாம் கூட அந்த கல்வெட்டுகளில் ஒரு கல்வெட்டில் ஒரு தூணில் அப்படியே ஒரு பாறை பேத்து எடுத்த மாதிரி இருக்கிறத பார்க்க முடியறது நம்மளால். அந்த பாறை பேத்து எடுத்த இடம்தான் இந்த ஆஞ்சநேயருங்கிறது மாமாட்ட பேசின போது தான் தெரிய வந்தது. இவராக அந்த கோவிலேருந்து கொண்டு வந்து தான் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கா அப்படின்னு. இந்த ஆஞ்சநேயர் வந்து இங்கே பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சாரங்கபாணி கோவில், சக்கரபாணி கோவில், ராமசாமி கோவில், இந்த 3 கோவில் 3 சுவாமிக்கும் அபிமான ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இவர். இந்த சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி இவாளோட திருவிழா நாட்களில் இவா உற்சவமூர்த்திகள் ஊர்வலம் வரும்போது இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு எழுத்த மாதிரி நிறுத்தி சுவாமிக்கு போட்ட மாலையை எடுத்து ஆஞ்சநேயர் கொடுத்து சுவாமியோட ஷடாயுவை ஆஞ்சநேயருக்கு வச்சுட்டு இந்த கோவிலில் இருக்கிற பட்டாச்சாரியார்களுக்கும் அதே முதல் மரியாதையை செய்கிற வழக்கம் இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டேன். இங்கே வந்து இன்னும் ஒரு விசேஷம் மாமா கிட்டேருந்து தெரிஞ்சின்றது, சாரங்கபாணி கோவிலில் சித்ரா பௌர்ணமி போது 10 நாள் உற்சவம் நடக்குமாம். அந்த 10 நாள் உற்சவத்து போதும் இந்த சுவாமி, இந்த ஆஞ்சநேயர் உற்சவ மூர்த்தியானவர் அந்த கோவிலுக்கு அவருக்கு ராமசாமி இது சாரங்கபாணி அவருக்கு பின்னாடியே போய் 10 நாள் உற்சவத்து போதும் அவர் வந்து முகத்தை திருப்பிண்டு அப்படி பார்த்துண்டு அப்படியே பின்புறமாகவே போய் 10 நாளுமே உற்சவம் போவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த சாரங்கபாணி கோவிலில் சுவாமி வந்து சயன கோலத்தில் இருக்கார், ராமசாமி கோவிலில் அமர்ந்த கோலத்தில் இருக்கார், சக்கரபாணி கோவிலில் நின்ற கோலத்தில் இருக்கார். இது மூணுத்தையுமே பார்க்கலாம், ஒரே நாள்லேயே பார்த்து முடிக்கலாம். இந்த அப்படியே இந்த ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணலாம். இந்த ஆஞ்சநேயருக்கு 2015 அதாவது மகாமகம் நடந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து இந்த பொற்றாமரை குளம் அதோட மேற்கு பகுதியில் இருக்கிற கோவிலாக இருக்குது. இந்த சுவாமியை பார்த்தோம்னாக்கா இந்த சுவாமி வந்து இவ்வளோ பரபரப்பான இடத்துல இருந்தால் கூட அவருக்கு வந்து நிறையா சக்தி நிறையா இருக்குது. நிறையா பேர் வந்து வேண்டிண்டு அவளுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாமே அவளுக்கு நிவர்த்தியாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அத்தனை பூஜைகளும் இந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக பண்ணுறாளாம். சந்தன காப்பு, நெய், வெண்ணெய் காப்பு எல்லாமே நடக்கிறது. அது தவிர கல்யாணம் ஆகாதவா வந்து தேங்காய் கட்டியும் இங்கே வேண்டிண்டு போகிறா. நினச்ச காரியம் எல்லாமே நீங்கிறது. நவகிரக தோஷங்கள் இங்கே இருக்கிற ஆஞ்சநேயரை வேண்டிண்டா நிறைய பேருக்கு நீங்கிறது அப்படிங்கிறதெல்லாமும் மாமா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாமாவோட புள்ள சத்யாங்கிறவர் வந்து நான் ராமசாமி கோவிலில் பார்த்தேன். அவரோட அலைபேசி எண்ணை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவர் சத்யாங்கிறவரோட அலைபேசி எண் வந்து 8870230597. இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், 8870230597. இந்த கோவிலில் இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் வந்து கண்ணன் பட்டாச்சாரியாருங்கிற இந்த இவரோட அப்பா தான் பார்த்துட்டுருக்கார். இந்த மூர்த்தியும் 4.5-5 அடி பெரிய ஒசரமாக இருக்கார். அவரோட கீர்த்தியும் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்க்குறவ அத்தனை பேருக்குமே இந்த கடை வீதிகள்லாம் இல்லாமல் இருந்தால் அந்த கோவிலுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த திருவிழா நாட்களில் பெரிய வரிசை நிற்குமா. அந்த கடை வீதி இருந்தால் கூட அந்த கடை வீதியிலையும் அவ்வளோ பெரிய வரிசையில் நின்று இந்த கோவிலில் போய் இந்த சுவாமியோட அனுகிரகத்தை வாங்கிப்பா. இவருக்கு ஜெயவீர ஆஞ்சநேயர்னு பேர் அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட்டுட்டேன். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கும்பகோணம் போகிறதுக்கு இந்த பிரசித்தி வாய்ந்த இந்த ஆஞ்சநேயரையும் தரிசனம் பார்த்து எல்லாருமே அவரோட அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.